வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
அரசை வன்மையாக கண்டிக்கும் சர்வதேச ஊடக அமைப்பு. பாடசாலை நேரத்தை 2 மணி வரை நீடித்தல் அதிபர் சங்கம் எச்சரிக்கை. மீண்டும் இலங்கையைச் சூழும் அலைவடிவ காற்று தயார் நிலையில் அதிகாரிகள். யாழ்போதனா வைத்தியசாலை பணியாளர்களின் அசம்பந்தம் நோயாளிக்கு காத்திருந்த அதிர்ச்சி. ஜனாதிபதி நிதியத்தில் பல கோடி ரூபாய்களை பெற்றுக்கொண்ட 56 எம்பிக்கள். நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறிய இந்திய மீனவர்கள் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. சமிக்ஞைகளை கவனிக்காமல் வந்த காரை பந்தாடிய ரயில், தந்தை மகன் உள்ளிட்ட மூவர் படுகாயம். கொழும்பில் சிக்கிய பல வெளிநாட்டு பெண்கள். அயலவருடன் ஏற்பட்ட முரண்பாடு கொலையில் முடிந்தது. இரத்தினபுரியில் சம்பவம். கட்டுநாயக்க வந்த விமானத்தில் வெடிகுண்டு அச்சுறுத்தல். மியன்மாரில் 5 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக பொதுத் தேர்தல். இத்தாலியில் அதிரடி நடவடிக்கை. கமாஸ் அமைப்புக்கு நிதி திரட்டிய 9 பேர் கைது.
தொடர்வன விரிவான செய்திகள்.
இலங்கை அரசாங்கம் ஊடக சுதந்திரத்தை நசுக்குவதற்கு மேற்கொள்ளும் முயற்சிகளை வன்மையாக கண்டிப்பதாக சார்க் பத்திரிகையாளர் ஒன்றியத்தின் தலைவர் ராஜி மலாமா தெரிவித்தார். கருத்து சுதந்திரத்தை மட்டுப்படுத்த மேற்கொள்ளப்படும் போலீஸ் மிரட்டல் மற்றும் சட்டவிரோத நடவடிக்கைகளை வன்மையாக கண்டிப்பதாக சார்க் பத்திரிகையாளர் மன்றத்தின் மத்திய குழு வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளது. தனியார் தொலைக்காட்சி வலையமைப்பு வெளியிட்ட செய்தி தொடர்பான போலீசாரின் நடவடிக்கை சுதந்திர ஊடகம் மீதான நேரடி தாக்குதலாகும். தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் கடந்த 15 மாதங்களாக ஊடக ஒடுக்குமுறையின் ஆதிக்க போக்கை காட்டி வருகிறது. ஜனநாயக விழுமியங்களை நிலைநிறுத்துவதாக உறுதியளித்த அரசாங்கம் இன்று சர்வாதிகார போக்கை காட்டுகிறது. விமர்சகர்களை மௌனிக்க வைப்பதற்கு போலீஸ் அதிகாரத்தை அரசு தந்திரோபாயமாக பயன்படுத்துவதை நிறுத்தி சர்வதேச ஊடக சுதந்திரம் மற்றும் ஊடக நெறிமுறைகளை பாதுகாக்குமாறும் சார்க் பத்திரிகையாளர்கள் மன்றம் இலங்கை அரசாங்கத்தை கேட்டுக் கொண்டுள்ளது. கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் வெற்றிகரமான பலன்களை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அது குறித்து அதிபர்கள் மற்றும் ஆசிரியர்களுடன் ஆக்கப்பூர்வமான கலந்துரையாடல் மேற்கொள்ள வேண்டும் என அதிபர் தரச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் நிமல் முதுன்கொடுவ தெரிவித்தார். அவ்வாறான கலந்துரையாடல்களை முன்னெடுக்காமல் ஜனவரி 5ஆம் தேதி முதல் பிற்பகல் 2 மணி வரை பாடசாலைகளை நடத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட போவதாக அவர் சுட்டிக்காட்டினார். அதன்படி ஜனவரி 5ஆம் தேதிக்கு முன்னர் இதுக்கு தெளிவான பதிலொன்றை வழங்குமாறு அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். 6ஆம் தரத்துக்கான கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்வதன் மூலம் ஏனைய வகுப்புகளிலும் உயர்தர வகுப்புகளிலும் பாரிய நெருக்கடி ஏற்பட்டுள்ளதாகவும் இந்த பிரச்சினைகளை தீர்க்க வேண்டுமானால் கல்வி தொழிற்சங்கங்கள் மற்றும் துறைசார் நிபுணர்களுடன் கலந்துரையாட வேண்டும். உலக வங்கி மற்றும் ஆசிய அபிவிருத்தி வங்கியுடன் கலந்துரையாடுவதன் மூலம் நாட்டின் கல்வி சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்த முடியாதென்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக பாடசாலைகளை பிற்பகல் 2 மணி வரை நடத்துவதும் பாட வேளைகளை 50 நிமிடம் வரை நீடிப்பதும் தோல்வி அடைந்துள்ளது. அதை உடனடியாக மீளப் பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாளை முதல் இலங்கையைச் சூழ நிலவக்கூடிய அலைவடிவான காற்று காரணமாக மழையுடனான வானிலை அதிகரிக்கும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் நாட்களில் ஏற்படக்கூடிய மழையுடனான வானிலையை எதிர்கொள்வதற்காக அனர்த்த முகாமைத்துவ பிரிவுகள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புக்கான மற்றும் அது தொடர்பான நடவடிக்கைகளுக்கு தயார் நிலையில் உள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது. மேலும் இதை கருத்தில் கொண்டு கடற்படை வீரர்கள் உலங்கு வானூர்தி மற்றும் படகுகளை தயார் நிலையில் வைக்குமாறு ஏற்கனவே அறிவுறுத்தல் விடுக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்ட நோயாளியொருவருக்கு மருந்து கட்டாமையினால் அந்த காயம் புழுப்பிடித்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட நபரின் மனைவி தெரிவிக்கையில், என்னுடைய கணவர் கடந்த 2009ஆம் ஆண்டு யுத்தத்தால் பாதிக்கப்பட்டதால் நடக்க முடியாத நிலையில் உள்ளார். கடந்த 16 வருடங்களாக சக்கர நாற்காலியில் அவரை பராமரித்து வருகிறோம். இந்நிலையில் இந்த மாதம் அவருக்கு காய்ச்சல் ஏற்பட்டதோடு காலில் கட்டும் ஏற்பட்டது. ஆகையால் அவரை யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற நிலையில் காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இந்நிலையில் அந்த காயத்துக்கு மருந்து கட்டுவதற்கு சென்றபோது அவர்கள் அங்கு அசமந்த போக்கில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி நிதியத்திலிருந்து 56 நாடாளுமன்றம் மற்றும் மாகாண சபை உறுப்பினர்கள் சட்டத்திட்டங்களை மீறி ரூபாய் 130 மில்லியனுக்கும் அதிகமான தொகையை மருத்துவ உதவியாக பெற்றுக் கொண்டுள்ளதாக தேசிய கணக்காய்வு அலுவலகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் கூறியுள்ளது. விண்ணப்ப படிவம், மாதாந்த வருமான வரம்பு, பிரதேச செயலாளரின் அறிக்கை, நிதி சொத்துக்கள் மற்றும் மருத்துவ உதவி வரம்புகள் ஆகியவற்றை கருத்தில் கொள்ளாமல் இந்த பண உதவி வழங்கப்பட்டுள்ளது. மேற்குறிப்பிட்ட நிதி உதவிகள் 2005 முதல் 2024ஆம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் ஜனாதிபதி நிதியத்திலிருந்து கடன்களை வழங்குவதற்கான திட்டங்கள் இல்லாவிட்டாலும் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கு 10 மில்லியனுக்கும் அதிகமான மருத்துவ கடன் உதவி வழங்கப்பட்டுள்ளது. ஆனால் அவை மீள வசூலிக்கப்படவில்லை. முன்னாள் பிரதமர் ஒருவருக்கும் கிட்டத்தட்ட 30 மில்லியன் ரூபாய் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எல்லை தாண்டி நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் சட்டவிரோதமாக மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட 3 இந்திய மீனவர்களும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டு கடற்றொழில் நீரியல் வள திணைக்களத்தில் ஒப்படைக்கப்பட்டனர். அவர்கள் பயணித்த படகொன்று பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து அவர்கள் இன்று முற்பகல் ஊர்காவற்றுறை நீதவானிடம் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அதன் பொழுது அவர்களை எதிர்வரும் 7ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க நீதவான் உத்தரவிட்டார். மேலும் இன்றைய நிலவரப்படி தமிழகத்தைச் சேர்ந்த 52 மீனவர்கள் இலங்கை சிறைகளில் அடைக்கப்பட்டுள்ளனர். மேலும் கடந்த பல ஆண்டுகளாக பறிமுதல் செய்யப்பட்ட 249 மீன்பிடி படகுகள் இன்னும் மீட்கப்படாமல் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை வருடத்தின் இதுவரையான காலப்பகுதியில் 43 படகுடன் 344 இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
கொஸ்கம பியகம பகுதியில் நேற்று மாலை பெலியத்தையிலிருந்து மருதானை நோக்கி பயணித்த அதிவேக ரயில் மோதி கார் ஒன்று விபத்துக்குள்ளானது. விபத்தில் 3 பேர் படுகாயமுற்று பலப்பிட்டிய மற்றும் கராப்பட்டிய போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக கொஸ்கோட போலீசார் தெரிவித்தனர். சமீட்சை விளக்கு தொடர்ந்து பாதுகாப்பு மணி ஒலித்துக் கொண்டிருந்த போது கார் ரயில் மார்க்கத்தில் நுழைந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ரயில் மோதி கார் தூக்கி வீசப்பட்டதோடு மேலும் காரில் இருந்து தந்தை, மகன் மற்றும் உறவினர்கள் காயமடைந்தனர். விபத்து குறித்து கொஸ்கொட போலீசார் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். வெளிநாட்டு பெண்களை பயன்படுத்தி ஆயுர்வேத மசாஜ் மையம் என்ற போர்வையில் நடத்திச் சென்ற சட்டவிரோத விடுதியொன்றை கொள்ளுப்பட்டி போலீசார் சுற்றி வளைத்தனர். இதன்போது குறித்த விடுதியிலிருந்து 3 நாடுகளைச் சேர்ந்த 10 பெண்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதில் ஒரு பெண்ணிடமிருந்து சட்டவிரோதமாக கொண்டுவரப்பட்ட சிகரெட்டுகள் கைப்பற்றப்பட்டன. கொள்ளுப்பட்டி போலீசாருக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய கொள்ளுப்பட்டி காலை வீதியில் உள்ள குறித்த இடத்தை சுற்றி வளைத்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். குறித்த இடத்தில் இருந்து 3 வியட்நாம் பெண்கள், 6 தாய்லாந்து பெண்கள் மற்றும் ஒரு சீன பெண் கைது செய்யப்பட்டதாகவும் அவர்கள் 25 முதல் 50 வயதுக்குட்பட்டவர்கள் என்றும் போலீசார் தெரிவித்தனர். சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டதோடு இந்த விவகாரம் குறித்து கொள்ளுப்பட்டி போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரத்தினபுரி அயகம சரகம பகுதியில் தாக்குதலில் காயமடைந்த வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் ஒருவர் காயமடைந்து உயிரிழந்தார். இந்நிலையில் நேற்று சனிக்கிழமை இந்த சம்பவம் இடம்பெற்றதாக தெரிய வருகிறது. உயிரிழந்தவர் அயகம ஜருமகம பகுதியைச் சேர்ந்த 57 வயதுடையவர் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. 26ஆம் தேதி மாலை அயலவர் ஒருவரோடு ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக இந்த தாக்குதல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சடலம் இரத்தினபுரி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. டோஹாவில் உள்ள ஹமாத் சர்வதேச விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்துக்குள் குண்டுகள் இருப்பதாக வந்த மின்னஞ்சலை அடுத்து பயணிகள் தீவிர பரிசோதனைக்குட்படுத்தப்பட்டனர். கட்டார் நாட்டின் டோஹாவில் இருந்து வந்த விமானத்தில் பயணிகளாக மாறுவேடமிட்ட 4 பேர் குண்டுகளை வெடிக்கச் செய்து தற்கொலைக்கு தயாராகி வருவதாக கூறி கிடைக்கப்பெற்ற மின்னஞ்சலை தொடர்ந்து சோதனை செய்தபோது சந்தேகத்துக்குரிய எதுவும் கிடைக்கவில்லை என்று சிரேஷ்ட போலீஸ் அதிகாரி தெரிவித்தார். டோஹாவில் உள்ள ஹமாத் சர்வதேச விமான நிலையத்திலிருந்து இன்று அதிகாலை 1:44 மணியளவில் புறப்பட்டு கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தை வந்தடைந்த விமானத்துக்குள் குண்டுகள் இருப்பதை குறிக்கும் மின்னஞ்சல் வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. 245 பயணிகள், 10 பணியாளர்கள் மற்றும் 2 விமானிகளை ஏற்றிய விமானம் தரையிறங்கிய பின்னர் விமானப்படையின் வெடிகுண்டு பிரிவு சோதனை செய்துள்ளது.
இனி சர்வதேச செய்திகள்.
மியன்மாரில் கடந்த 2021ஆம் ஆண்டு இராணுவம் ஆட்சியை கைப்பற்றிய பின்னர் இன்று முதல் முறையாக பொதுத் தேர்தல் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த தேர்தலை ஒரு போலி தேர்தல் என்று சர்வதேச சமூகமும் மியன்மாரின் ஜனநாயக ஆதரவு அமைப்பும் கடுமையாக சாடியுள்ளது. மியன்மாரின் 330 தொகுதிகளில் 274 தொகுதிகளில் தேர்தல் நடைபெறுகிறது. நாட்டின் 20% பகுதிகள் கிளர்ச்சியாளர்களின் கட்டுப்பாட்டில் இருப்பதால் அங்கு வாக்குப்பதிவு நடைபெறவில்லை. இதனிடையே மியன்மாரின் முக்கிய தலைவரான ஆங் சான் சூகி சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் அவரின் கட்சியான தேசிய ஜனநாயக லீக் கலைக்கப்பட்டு தேர்தலில் போட்டியிட தடை விதிக்கப்பட்டுள்ளது.
இந்த தேர்தலில் இராணுவத்தின் ஆதரவு பெற்ற யூனியன் ஒற்றுமை மற்றும் மேம்பாட்டுக் கட்சி பெரும்பான்மையான இடங்களை வெல்லும் என்று எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இதேவேளை தேர்தல் நடைபெறும் பகுதிகளில் இன்று காலை ஒரு சில இடங்களில் குண்டுவெடிப்பு சம்பவம் இடம்பெற்றது. இத்தாலியில் பலஸ்தீன மக்களுக்கான மனிதாபிமான உதவி என்ற பெயரில் ஹமாஸ் அமைப்புக்கு சுமார் 7 மில்லியன் யூரோக்கள் நிதி திரட்டி அனுப்பியதாக குறிப்பாக 9 பேரை மேற்கோள் காட்டி செய்தி வெளியாகியுள்ளதாக குறிப்பிடுகிறது. அந்த வகையில் அந்த 9 பேரை இத்தாலிய காவல்துறை கைது செய்துள்ளது. இத்தாலியில் பயங்கரவாத எதிர்ப்பு பிரிவு மற்றும் நிதி பிரிவு காவல்துறை இணைந்து நடத்திய அதிரடி சோதனையில் இந்த கைது நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த 2023ஆம் ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேல் மீது ஹமாஸ் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இந்த புலனாய்வு விசாரணை தொடங்கப்பட்டது. திரட்டப்பட்ட நிதியில் 71% அதிகமான தொகை ஹமாஸின் இராணுவ பிரிவுக்கும் தற்கொலைப்படை தாக்குதலில் ஈடுபட்டவர்களின் குடும்பத்துக்கும் பயங்கரவாத வழக்குகளில் கைதானவர்களுக்கும் ஆதரவு நிதியாக மாற்றப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.